வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே ஜெகதளா பேரூராட்சியில் எமரால்டு கூட்டு குடிநீர் திட்டத்தை ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் நிறைவேற்ற கலெக்டர் லட்சுமி பவ்யா நேரு தெரிவித்தார். ஏற்கனவே இந்த பேரூராட்சியில் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்பட்டு வந்த நிலையில் போலீஸ் பாதுகாப்புடன் பேரூராட்சி மாதாந்திர கூட்டம் நடந்தது. இதில் எமரால்டு கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்ற கையெழுத்திடுவது தொடர்பாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் திமுக தலைவர் பங்கஜம், காங்கிரஸ் துணைத் தலைவர் ஜெய்சங்கர் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். இத்திட்டத்திற்கு கமிஷன் கிடைக்காததால் கையெழுத்திடாமல் வெளிநடப்பு செய்ததாகவும் குடிநீர் திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த கோரியும் கவுன்சிலர்கள் திலீப், சஜீவன், சுகுணாம்பாள் உட்பட திமுக அதிமுகவின் ஒன்பது கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். கலெக்டருக்கு தகவல் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து இரவு எட்டு பதினைந்து மணி அளவில் அங்கு வந்த தலைவர் பங்கஜம் செயல் அலுவலர் செந்தில் முன்னிலையில் கையெழுத்திட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக முழு அறிக்கை தயார் செய்து மாவட்ட கலெக்டரிடம் வழங்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் மக்காச்சோளம் சாகுபடி வானம் பார்த்த பூமியாக பெருமளவு நடக்கிறது. முற்றிய மக்காச்சோளம் மாட்டுத் தீவனம் மற்றும் கான் உணவு உற்பத்திக்காக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மக்காச்சோளம் தொன்னூறு நாள் முதல் நூறு நாட்களில் மகசூல் தரக்கூடியது. குறைந்த தண்ணீர் பயன்படுத்தி அமோக விளைச்சல் காணப்படுகிறது. தற்போது மக்காச்சோளம் கதிர் முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. இந்த நேரம் பார்த்து காட்டுப்பன்றிகள் கூட்டம் மக்காச்சோள காட்டிற்குள் கூட்டம் கூட்டமாக புகுந்து பயிர்களை கடித்து வீணடித்து வருகிறது.
நான் வந்து முக்கோணத்தில் ஸ்டெல்லா மேரிஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் காடு குத்தகைக்கு ஓடுறேங்க. அங்கே மக்காணி நடவு செஞ்சுக்கிறேன். பத்து ஏக்கரா நடவு செஞ்சுக்கிறேங்க. நல்லா பூ பூ தரணும், நல்லா புடை மக்காணி பயிர். பார்த்தீங்கன்னா நைட்டு பண்ணி கூட்டம் கூட்டமாக வந்து அங்கங்கே பூரா கடிச்செரிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சேதம்ங்க. ஏக்கராவுக்கு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் செலவுங்க. செலவு பண்ணி பூரா இப்போ நல்லா புடைங்கிற பூரா பூவெடுத்து நல்லா புடை தருணம் பூரா அடியோட கடிச்சு கடிச்சு எரிஞ்சிருச்சுங்க. இதை ஃபாரஸ்ட்டுக்காரருக்கு பார்த்து ஏதோ ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வழிவகை செய்யவும் நஷ்டீடு கொடுக்கறதுக்கும் ஒரு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பகுதி விவசாயிகள் ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து மக்காச்சோள சாகுபடியில் ஈடுபட்டனர். காட்டு பன்றிகள் தொந்தரவால் பயிர்கள் முற்றிலும் வீணாகிவிட்டது. தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் நிலத்தை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். சென்னை அம்பத்தூர் விநாயகபுரத்தை சேர்ந்தவர் தினேஷ். இவர் சென்னை சிஎம்ஜிஏவில் வேலை பார்க்கிறார். திருப்போரூர் முருகன் கோவிலில் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது உண்டியலில் காணிக்கை செலுத்திய போது கையில் வைத்திருந்த விலை உயர்ந்த செல்போனும் உண்டியலில் தவறி விழுந்துவிட்டது.
செல்போன் விழுந்த விபரத்தை யாரிடமும் தெரிவிக்காமல் தினேஷ் சென்றுவிட்டார். கோவில் நிர்வாகம் காணிக்கை எண்ணும் போது செல்போன் உரிமையாளரிடம் கூறினர். தினேஷ் தனக்கு செல்போன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கோவிலுக்கு வந்தார். அவரிடம் கோவில் நிர்வாகத்தினர் உண்டியலில் போட்ட அனைத்து பொருட்களும் முருகனுக்கே சொந்தம், உங்களுக்கு செல்போனை தர முடியாது, வேண்டுமென்றால் செல்போனில் உள்ள தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்தனர். தினேஷ் சென்னை அறநிலையத்துறை அலுவலகத்திற்கு மனு அளித்தார். மதுரை விமான நிலையத்தில் இன்று முதல் மதுரை டு சென்னை, சென்னை டு மதுரைக்கு இரவு நேர விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் முதல் முறையாக மதுரையில் இருந்து மலேசியாவின் பெனாங் மாநிலம் செல்வதற்கான விமான சேவை டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இண்டிகோ நிறுவனம் துவங்க உள்ளது. மதுரையிலிருந்து இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு புறப்படும் இண்டிகோ விமானம் மலேசிய நேரப்படி காலை எட்டு முப்பது மணிக்கு பெனாங்கு செல்கிறது. மறுமார்க்கத்தில் மலேசிய நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு இந்திய நேரப்படி மதியம் மூன்று பதினைந்து மணிக்கு மதுரை வந்தடையும். டெல்லி, கொல்கத்தாவில் இருந்து வரும் விமானங்களுடன் பினாங்கு விமானம் இணைக்கப்படுவதால் மற்ற நகரங்களில் இருந்து வரும் பயணிகள் சென்னை மதுரைக்கு இணைப்பு விமானமாக இந்த பினாங்கு விமானத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். மதுரையிலிருந்து பினாங்கிற்கு நேரடி விமான டிக்கெட் வழங்கப்படுவதோடு பயணிகளின் உடைமைகளை நேரடியாக பினாங்கிற்கு அனுப்பும் வசதியும் கிடைக்கும். இண்டிகோ ஏர்லைன்ஸ் மதுரையில் இருந்து பினாங்கிற்கு நேரடி டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகள் ஒரே பி என் ஆருடன் இரண்டு விமானங்களில் பயணம் செய்வார்கள். அவர்கள் முப்பது கிலோ பொருட்களையும் ஏழு கிலோ கேபின் லக்கேஜையும் எடுத்து செல்லலாம். காரைக்குடி செட்டிநாட்டு பகுதியைச் சேர்ந்த பலர் பினாங்கில் பல்வேறு தொழில் வணிகத்தில் ஈடுபட்டுள்ளதால் மதுரை பினாங்கு விமான சேவை பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.